Kallakurichi மாவட்டம் தியாகதுருவத்தில் மின்கசிவினால் வீடு முழுவதும் எரிந்து சேதமான 5 குடும்பத்தினரை நேரில் சென்று அதிமுக எம்எல்ஏ ஆறுதல் கூறி நிவாரண உதவிகளை வழங்கினார். தியாகதுருவம் ரகுமான் நகர் பகுதியில் வசிக்கும் நீதிபதி ராஜேஷ், ரஞ்சித், அலமேலு, கலைச்செல்வி என்பவர்களது வீடு மின்கசிவினால் முழுவதும் எரிந்து சேதமானது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் செந்தில்குமார் பாதிக்கப்பட்ட 5 குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், வேஷ்டி, சேலை மற்றும் நிவாரண உதவிகளை வழங்கினார். மேலும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் அவர் உறுதியளித்தார். இந்த நிகழ்வில் பேரூர் கழக செயலாளர் ஷியாம் சுந்தர் மற்றும் அம்மா பேரவை நகர செயலாளர் வேல் நம்பி உட்பட அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.